தட்கல் டிக்கெட் முன்பதிவின் போது சாமானிய மக்களுக்கு ஏற்படக்கூடிய தடங்கல்களை சரி செய்யக்கூடிய வகையில விதிகள்ல புதிய மாற்றம் கொண்டு வர போறதா ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டிருக்காரு. இந்த மாற்றம் அமலுக்கு வந்துச்சு அப்படின்னா சாமானிய மக்கள் யாருக்கு வந்து உண்மையாகவே தட்கல் முன்பதிவு தேவைப்படுதோ அவங்களுக்கு டிக்கெட் ஈஸியாகவே கிடைக்குங்கிற ஒரு அப்டேட்டையும் கொடுத்திருக்காரு. விதிகள்ல மாற்றம் வரப்போகுது அப்படின்னா என்ன மாதிரியான மாற்றம் வரப்போகுது, தட்கல்ல இனி டிக்கெட் புக் பண்றது எப்படி ஈஸியா இருக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். தட்கலை பொறுத்த வரைக்குமே அவசர காலங்கள்ல ரயில பயணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக உருவாக்கப்பட்டது. நாளைக்கு ட்ரெயின்ல பயணம் செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு காலையில 10 மணிக்கு ஓபன் பண்ணக்கூடிய தட்கல்ல முன்பதிவு செஞ்சுட்டு நாளைக்கு பயணத்தை தொடரலாம். அவசர காலத்துக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னாலுமே சாமானிய மக்களுக்கு டிக்கெட் கிடைப்பது பெரிய விஷயமா மாறிடுச்சு. ஒரு அதிர்ஷ்டம் இருந்தாதான்ப்பா தட்கல்ல டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல ரொம்பவே கஷ்டமான விஷயமாக மாறிடுச்சு. சாதாரண மக்களுக்கு தட்கல்ல டிக்கெட் புக் பண்ணும்போது கஷ்டமா இருக்கிற அதே நேரத்துல இன்னொரு பக்கம் ஏஜென்ட்டுகளுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு டிக்கெட் புக் ஆகுது அப்படிங்கிற கேள்வியும் எழுந்து வந்துட்டு இருந்துச்சு. இதனை அடுத்து ஐஆர்சிடிசியும் ரயில்வே அமைச்சகமும் இணைந்து விசாரணையை மேற்கொள்றாங்க. இந்த விசாரணையில ஜனவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும் தட்கல் முன்பதிவின் போது அந்த தொடங்கின 5 நிமிஷத்திலேயே ஒவ்வொரு நாளும் 2.9 கோடி பரிவர்த்தனைகள் வரைக்குமே ஆகுது. ஆனாலும் சாமானிய மக்களுக்கு கிடைக்க மாட்டேது அப்படின்னு பார்க்கும்போது இதுல நிறைய பேர் தட்கல்ல முன்பதிவு செய்யணும் அப்படிங்கிற காரணத்திற்காக மட்டுமே போலியான கணக்குகளை உருவாக்கி முன்பதிவு செஞ்சுட்டு வர விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இதனை அடுத்து 2.5 கோடி போலி கணக்குகளை ஐஆர்சிடிசி முடக்கம் செஞ்சிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் லட்சக்கணக்கான அக்கௌண்ட்களை மறுபரிசீலனை செய்யணும், ஆய்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதோடு மட்டும் இல்லாம தட்கல்ல டிக்கெட் புக் பண்ணும்போது நிறைய இஷ்யூஸை ஃபேஸ் பண்றோம். சர்வர் இஷ்யூ, இல்லைன்னா பே பண்றது வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துருது, ஓடிபி வரமாட்டேது அப்படிங்கிற மாதிரியான நிறைய இஷ்யூஸ் இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. தட்கல் முன்பதிவை இன்னும் எளிமையாக்கணும், டிரான்ஸ்பரண்ட் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக விதிகள்ல மாற்றம் கொண்டு வரணும். இந்த மாதிரி போலி கணக்குகளை முடக்கிட்டு உண்மையாகவே யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கிற வகையில மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தட்கல் டிக்கெட் முன்பதிவை பொறுத்த வரைக்கும் இ-ஆதார் வெரிஃபிகேஷன் கட்டாயமாக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை தான் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டிருக்காரு. இனி தட்கல்ல டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா ஐஆர்சிடிசி அக்கௌண்ட் வச்சிருக்கவங்கள தன்னோட அக்கௌண்ட்டை ஆதார் கார்டு கூட இணைக்கணும். ஆதார் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதற்கு பிறகுதான் நீங்க தட்கல் புக் பண்ணும்போது உங்களுக்கு ஓடிபி வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது அந்த ஆதார் கூட இணைக்கப்பட்ட மொபைல் நம்பருக்கு வரும். இதன் மூலமாக போலி அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறையவே ரிமூவ் பண்ணப்படும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே தட்கல் ஓபன் பண்ண கொஞ்சம் நேரத்திலேயே ரொம்பவே நிறைய பேர் யூஸ் பண்றாங்க, இல்லைன்னா டிக்கெட் புக் ஆயிருக்கு அப்படிங்கிற கஷ்டத்தையுமே நம்ம பார்த்திருப்போம். இந்த ஆதார் வெரிஃபிகேஷன்ங்கிறது வந்துச்சுன்னா அந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாமே இருக்காது. அது மட்டும் இல்லாம தட்கல் ஓபன் பண்ண முதல் 10 நிமிஷத்துக்கு யார் வந்து ஆதார் கார்டை வெரிஃபிகேஷன் பண்ணி இணைச்சு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல என்னதான் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களாக இருந்தாலுமே அவங்க ஆதார் கார்டு வந்து கனெக்ஷன் பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு அந்த முதல் 10 நிமிஷத்துல முன்னுரிமைங்கிறது அளிக்கப்படாதுங்கிறதையும் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஐஆர்சிடிசியை பொறுத்த வரைக்கும் ஆதார் இணைப்பு நிறைய பேர் பண்ணாம இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்போது ஐஆர்சிடிசி போர்ட்டலை பொறுத்த வரைக்கும் 130 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதுல 12 மில்லியன் பேர் மட்டும்தான் ஆதார் கார்டை வந்து வெரிஃபிகேஷன் முடிச்சு ஜாயினும் பண்ணி வச்சிருக்காங்க. மீதி இருக்கக்கூடியவங்க ஜாயின் பண்ணாம இருக்காங்க, இல்லைன்னா அவங்களோட ஃபேக் அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரியான இஷ்யூஸும் போயிட்டு இருக்கு. அதனால இந்த விதி மாற்றத்தை பொறுத்த வரைக்குமே ஆதார் அடிப்படையிலான வெரிஃபிகேஷன் முடிஞ்சாதான் தட்கல் முன்பதிவு அப்படிங்கிறது முன்னுரிமை அளிக்கப்படும், பாசிபிளாகவும் இருக்கும். அதே நேரத்துல கவுண்டர்கள்ல டிக்கெட் புக் பண்றவங்களை பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கும் ஆதார் வெரிஃபிகேஷனை உறுதிப்படுத்துவதற்கான நடைமுறை இருக்கலாம்னு சொல்லப்படுது. மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் சொன்னதை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த விதி மாற்றம் கொண்டு வந்தா ஜென்யூனா யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு தட்கல் முன்பதிவு அப்படிங்கிறது கிடைக்கும். போலி கணக்குகளை நீக்குவதன் மூலமாக ஒரே நேரத்துல தட்கல் முன்பதிவுக்காக நிறைய பேர் வந்து சேர்றது, போலி முகவர்கள் வந்து சேர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் தடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் ரயில்வே அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல ஐஆர்சிடிசி உடன் ஆதார் கார்டை வெரிஃபிகேஷன் பண்றது அப்படிங்கிறது ஆப்ஷனா இல்லாம அதை பண்ணுனாதான் ஒரு ஸ்மார்ட் மூவ், அதை பண்ணுனாதான் உங்களுக்கு வந்து தட்கல்ல முன்பதிவு கிடைக்கும் அப்படிங்கிற விதிகள்லையும் மாற்றம் வரப்போகுது. இந்த மாற்றத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மந்த் எண்டுக்குள்ள வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது.